ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது மே மாத பலன்கள். இந்த மே மாதத்தில் ஒன்றாம் தேதியே குரு பகவான் பெயர்ச்சி ஆகியிருக்கின்றார். மற்ற வழக்கமான சூரியன், சுக்கிரன், புதனும் பெயர்ச்சி ஆகியிருக்கின்றார்கள். வழக்கம் போல நீங்கள் ராசிக்கும் உங்களுடைய லக்னத்திற்கும் பாருங்கள். ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலனை மிகவும் துல்லியமாக விட்டுள்ளோம். பார்க்காத அன்பர்கள் குரு பெயர்ச்சி பலன்களையும் பாருங்கள். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் மே மாத பலன்களை நாம் பார்க்கலாம். dhanusu ராசிக்கு மே மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் மே ஒன்றாம் தேதி ஐந்திலிருந்து ஆறிலே மறைகின்றார். ராசிநாதனோ லக்னநாதனோ ஆறிலே மறைவது என்பது சற்று பல குறைவுதான். இருந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்த கிரகமும் சாரம் கொடுத்த கிரகத்தை வைத்துத்தான் எந்த கிரகமும் தனது பலன்களை செய்யும். அந்த வகையிலே குரு பகவானுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ஆரம்பத்திலே பத்தொன்பதாம் தேதி வரை ஐந்திலும் சாரம் கொடுத்த சூரியனும் ஐந்திலே இருப்பதனால் மறைவு தோஷம் உங்களை பெரிதாக பாதிக்காது. அதனால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் பதினான்காம் தேதி வரை சாதகமாக இருக்கும் என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். அவர் சாரம் வாங்கியவரோ உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சூரியனுடைய சாரம் அவர் உச்சமாக இருப்பதினால் உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலன்கள் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான தங்கும் தடையும் இருக்காது. முயற்சிகள் அத்தனையும் வெற்றியும் தெய்வ கடாட்சத்துடன் பூரணமாக நடக்கும் என்பதை நீங்கள் நம்பலாம். மாத பிற்பகுதியில் உங்களுடைய முயற்சிகள் ஒன்று ரெண்டு தடை ஆகலாம். தடையாகனாலும் குரு பகவானுடைய பார்வையின் மூலமாக அடிப்படை வாழ்க்கை வசதிக்கும் உங்களுடைய லட்சியத்திற்கும் எந்த விதமான பெரிய சங்கடங்கள் வராது என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். குரு பகவான் ஆறிலே சென்று விட்டார், இந்த வருடம் முழுக்கும் அப்படித்தான் என்று நீங்களாக கற்பனையாக எந்த விதமான பயமும் உங்களுக்கு அச்சமும் தேவையில்லை என்பது உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலனும் ஒன்றாம் வீட்டு அதிபதியும் குரு பகவானும் உங்களுக்கு தெரிவிக்கின்ற நல்ல பலன்களாக ஆகும். மாத பிற்பகுதியில் தங்கு தடைகள் ஏற்படலாம். ஆனால் முயற்சிகளில் வெற்றி கட்டாயம் உண்டு என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடையவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் ரெண்டிலே ரெண்டு கூடையவர் தனக்கு பாவத் பாவம் என்று சொல்வார்கள். ரெண்டுக்கு ரெண்டு மூன்றிலே ஆட்சி பெற்று இருப்பதினாலும் உங்களுடைய ராசிநாதனும் தனக்காரணம் குரு பகவானுடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் இரண்டாம் வீடு வலுத்திருப்பதனால் தனப்பிராப்திக்கு பணத்திற்கு எந்த விதமான குறையும் இருக்காது. தங்கு தடை இல்லாமல் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றார் போலும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தின் தசா புத்திக்கு ஏற்றார் போல் குருவினுடைய பார்வை நிச்சயமாக பலன்களை தரும். அது சாதகம் இல்லாமல் இருந்தால் கூட குரு பகவானுடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதனால் நிச்சயமாக பணவரவு தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சிக்கு வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, இன்ப சுற்றுலா செல்வது, வீட்டிற்கு சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, சுப நிகழ்ச்சிகளும் நண்பர்களுடைய விருந்து விசேஷங்களில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய சிந்தனையாலும் செயலாலும் பலவிதமான நல்ல காரியங்கள் நடப்பதற்கு இந்த மாதம் பெரிய அளவிலே கை கொடுக்கும். குறிப்பாக கடன்கள் இருந்தாலும் அந்த கடன்களை நீங்கள் அடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் வரும். அப்படியே நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளாக இருந்தாலும் குடும்ப தேவைக்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் கடன் வாங்குவீர்களே தவிர சுப அசுப கடன்களாக எதுவும் வராது என்பது தெளிவு. அதனால் குடும்பத்தையும் தனப்பிராப்தியும் அற்புதமாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. குறிப்பாக குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஏற்பாடுகள் கட்டாயம் இந்த மாதம் ஆரம்பிப்பீர்கள்.
உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். மூன்றாம் வீட்டு அதிபதி மூன்றிலே இருப்பதினால் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு துணிவே துணையாக நின்று சாதனை செய்வீர்கள். இளைய சகோதர சகோதரிகள் வகையில் ஒரு சிலருக்கு சங்கடங்களோ அல்லது அவர்கள் மூலமாக சுப விரயங்களோ வீண் விரயங்களோ வரலாம். சாதகமான தசாபுத்தி நடந்தால் உங்களுக்கு சுப விரயங்களாகும். இல்லை என்றால் வீண் விரய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு மூன்றாம் வீட்டு அதிபதி காரணமாக இல்லாமல் சகோதரக்காரகன் செவ்வாய் நாளிலே நீசமடைந்த புதனுடனும் ராகு கேது சம்பந்தத்துடன் இருப்பதினால் சகோதர சகோதரிகள் வகையில் ஒரு சிலருக்கு அவர்களிடத்தில் விரோதங்களோ வீண் விரோதங்களோ அல்லது விரயங்களோ வைத்திய செலவுகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மாறாக சொந்த ஜாதகம் மூன்றாம் வீட்டு அதி மூன்றாம் வீட்டிற்கு சாதகமாக இருந்தால் இளைய சகோதர சகோதரர்கள் மூலமாக சுப விரயங்களும் மகிழ்ச்சிகளும் அவருடைய பூரணமான ஒத்துழைப்பும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதே தெளிவு. ஆனால் புதிய நண்பர்களுடைய தொடர்பு ஏற்படும், விஐபிகளுடைய தொடர்பு ஏற்படும், ஒரு சில பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்களும் பயனுள்ள பயணங்களாகவும் லாப பயணங்களாகவும் அமையும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் குரு பகவானே ஆகின்றார். நாளிலே ராகு கேது சம்பந்தத்துடன் செவ்வாயும் புதனும் இருக்கின்றார்கள். நாலு கூடியவர் ஆறிலே இருக்கின்றார். உடல் ஆரோக்கியத்தில் நிச்சயமாக இளையவர்களை பற்றி கவலை இல்லை. இளையவர்களுடைய தாயாருடைய உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை நீங்கள் செலுத்த வேண்டும். அவர்கள் உடலாலும் மனதாலும் நீங்கள் க சரியான முறையில் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தாயாருக்கு ஏதோ ஒரு வகையில் சிறு சிறு வைத்திய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விஷயங்கள் விற்பவர்கள் வாங்குபவர்களெல்லாம் சரியான முறையில் ஜாக்கிரதையாக பயன்படுத்த வேண்டும். அந்த டாக்குமெண்ட்டுகளையும் சரியாக பார்க்க வேண்டும். பண விஷயத்திலும் செக் விஷயத்திலும் அந்த நபருடைய விஷயத்திலும் தீர விசாரிக்காமல் அவசரப்பட்டு நீங்கள் மாட்டிக்கொண்டால் ஏதோ ஒரு வகையில் சிக்கல்கள் நாலாம் வீட்டின் மூலமாக மாட்டிக்கொள்வீர்கள். அதற்கு ரெண்டு காரணம், நாளிலே இருக்கக்கூடிய ராகு கேதும் நீச்ச புதனும் ஒரு காரணமாக அமையும். ஆனால் நாளிலே இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு யோகத்தை தரலாம். சாதகமான தசாபுத்தி நடந்தால் புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் குடியிருப்பு மாற்றங்களும் அலுவலக மாற்றங்களும் ஏற்படலாம். இருந்தாலும் நாளிலே ராகு கேது சம்பந்தத்துடனும் புதன் நீச்சத்தாலும் அந்த வீட்டு அதிபதியும் ஆறில் மறைவதனால் நாலாம் வீட்டில் உங்களுக்கு கூடுதலான கவனத்தை வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது விற்பவர்கள் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். மற்றவர்களுக்கு அந்த எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. படிக்கின்ற மாணவ மாணவிகள்லாம் அற்புதமான முறையில் பத்தாம் தேதிக்கு பிறகு அற்புதமான முறையில் கல்வியை கற்பார்கள். ஆரம்பத்திலே புதன் நீச்சமாக இருக்கின்ற வரை கவனச்சிதறல்கள் ஏற்படும். அந்த காலகட்டத்தில் பெற்ற பெற்றவர்கள் பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டும், சற்று நல்வழிப்படுத்த வேண்டும் என்பது தெளிவு. மற்றபடியாக நான்காம் வீட்டின் மூலமாக இதை நீங்கள் எச்சரிக்கையாக செய்தால் மற்ற விஷயங்கள் நிச்சயமாக பெரிய அளவில் கட்டாயம் உங்களை பாதிக்காது. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் குருவே ஆகின்றார். அவர் ஆறிலே மறைகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதி தனக்கு பன்னெண்டிலே குரு பகவான் வீட்டில் இருப்பதினால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஐந்திலே யோகத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் இருக்கின்றார். ஆறாம் வீட்டு அதிபதியும் பதினோராம் வீட்டு அதிபதியும் சுக்கிரனும் ஆரம்பத்தில் இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுப விரயங்கள் இந்த மாதம் காத்திருக்கிறது. அது அவரவர் வயதிற்கேற்றார் போல் இருக்கும். கல்வியோ திருமணமோ குழந்தை பாக்கியமோ தொழிலோ ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். காரணம், ஆறு கூடியவர் ஐந்திலேயும் அந்த வீட்டுக்குடையவர் தனக்கு பன்னெண்டிலே இருக்கக்கூடிய பலன்களை அதுதான் ஆகும். அதே வேளையில் குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகளும் பிள்ளைகளுக்கு அமையலாம். அது படிப்போ படிப்போ தொழிலோ ஏதோ ஒருக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ அமையலாம். தாராளமாக நீங்கள் உங்கள் பிள்ளைகளை அனுப்பி வைக்கலாம். அவர் நல்லபடியாக நல்லபடியாக சென்று போன காரியத்தை வெற்றிகரமாக முடித்து விடுவார்கள். குழந்தைகளை தனியாக அனுப்ப வேண்டுமே என்கின்ற கவலை பெற்றோர்களுக்கு தேவையில்லை. தாராளமாக அனுப்பி வைக்கலாம் என்பது தெளிவு. ஏதோ ஒரு வகையில் ஐந்தாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்களும் வரலாம், கடன்களும் வரலாம். அந்த கடனை நீங்கள் சுப கடன்களாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு காரணம் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை ஐந்தாம் வீட்டிற்கு விழுவதும் அது ஒரு காரணமாக அமைகிறது என்பது நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சுக்கிரன் ஆகின்றார். அவர் ஆறிலே உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் இருப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் மிக பெரிதாக உங்களை பாதிக்காது. அது மட்டும் இல்லாமல் அவர் ஆறாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே ஐந்திலே இருப்பதினால் போட்டி பொறாமை வம்பு வழக்குகள் சங்கடங்கள்லாம் கட்டாயம் உங்களை பாதிக்காது. பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஆறுக்குடிய சுக்கிரன் ஆறிலே வந்தாலும் ராசிநாதன் உடன் இருப்பதினால் கடன்கள் வந்தாலும் சுப கடன்களாக இருக்குமே தவிர பெரிதாக எந்த விதமான சங்கடங்களும் போட்டி பொறாமை வம்பு வழக்குகள் எதிரிகள் தொல்லை எல்லாம் இருக்காது. ஆனாலும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நீங்கள் யாரையும் முழுமையாக நம்பக்கூடாது. நண்பர்கள் உருவில் விரோதிகளும் இருப்பார்கள், விரோதிகள் உருவில் நண்பர்களும் இருப்பார்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய மனதில் உள்ள மனத்தின் ஆழத்தில் உள்ள ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. மொத்தத்தில் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். யாரையும் எளிதில் நம்பிவிடக்கூடாது என்பதை நீங்கள் கட்டாயம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமையும். தனுசு ராசிக்கு ஏழு கூடியவர் புதனாகின்றார். அவர் நாளிலே நீச பங்கமாக இருக்கின்றார். ஒரு வகையில் நீசபங்க ராஜயோகமும் இருக்கின்றார். இருந்தாலும் களத்திரகாரகன் சுக்கிரன் ஆரம்பத்தில் ஐந்திலும் பிறகு ஏழாம் வீட்டிற்கும் பன்னெண்டிலும் இருப்பதினாலும் ஏழாம் வீட்டு அதிபதி ராகு கேது சம்பந்தத்தோடு இருப்பதினாலும் செவ்வாய் நாலாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பதனால் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களும் இளம் பெண்களும் சற்று கூடுதலான முயற்சி செய்ய வேண்டும். கூடுதலான முயற்சி செய்தால் திருமண வெ திருமண முயற்சிகள் வெற்றி அடையலாம். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. குரு ஆறில் மறைந்து விட்டாரே என்று வருடம் முழுக்க திருமண முயற்சி வெற்றி ஆகாமல் இருக்காது. அவருடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் நிச்சயமாக திருமணம் திருமணமும் குடும்பமும் கட்டாயம் அமையும் என்பது தெளிவு. அதே வேளையில் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையென்றால் சண்டை சச்சரவுகள் வரலாம். இல்லை என்றால் தசாபுத்தி சரியில்லை என்றால் ஒருவருக்கு ஒருவர் புரிது புரிதல் இல்லாமல் பிரியலாம் அல்லது வைத்திய செலவுகள் வரலாம் என்பதால் நிச்சயமாக கணவன் மனைவிக்குள் குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பது தெளிவு. யோகமான தசாபுத்தி நடந்தால் யோகாதிபதி செவ்வாயினுடைய பார்வை நாலாம் வீட்டிற்கு கிடைப்பதனால் வீடு மாற்றங்கள் ஏற்படலாம், குடியிருப்பு மாற்றங்கள் ஏற்படலாம், அலுவலக மாற்றங்கள் ஏற்படலாம், பூமி சம்பந்தமான லாபங்களும் யோகங்களும் வரலாம். வீடு வண்டி வாசல் வாங்குவதற்கு உண்டான கடன்களையும் வாங்கலாம். அந்த கடன் சுப கடன்களாகவும் அமைவதற்கும் பலருக்கு வாய்ப்புகளும் உருவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசி கெட்டுக்கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். எட்டாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது பெரிய சங்கடங்கள் எதுவும் வராது. இருந்தாலும் எட்டாம் வீட்டிற்கு அஷ்டம சனி நடப்பதினால், அதாவது கடகத்திற்கு வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் சற்று எச்சரிக்கையாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடல் நலத்திலும் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். மற்றபடி பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இரவு நேரங்களில் பயணங்களை தவிர்ப்பது எல்லா வகையான நன்மைகளும் தரும். குரு பகவானும் ஆறில் இருக்கிறார் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சூரிய பகவான். ஒன்பதாம் வீட்டு அதிபதி பதினான்காம் தேதி வரை உச்சமாக இருக்கின்றார். அவர் உச்சமாக இருக்க இருக்கின்றார். அதற்கு பிறகும் அவர் ஆறிலே வந்தாலும் தான் வீட்டிற்கு பத்திலேயும் திக்பலம் அடைவார். அது மட்டும் இல்லாமல் உடன் ராசிநாதன் குரு இருப்பதினால் ஒன்பதாம் வீட்டு பலன் மாதம் முழுவதும் உங்களுக்கு யோகமும் அதிர்ஷ்டமும் தரும். தந்தையாலும் தந்தை உறவாலும் பலவிதமான நன்மைகள் உண்டாகும்.
பிதுர்ராஜ சொத்துக்கள் கிடைக்கும். தந்தையால் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அருளும் மகானுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு முன்னோர்கள் வழியில் சொத்து சுகங்கள் பிரிக்கப்படலாம். அதன் மூலமாக ஒரு சிலருக்கு தந்தையிடத்தில் கருத்து வேறுபாடுகளோ தந்தை உறவு உறவுகளிடத்தில் சங்கடங்களோ விரோதங்களோ வரலாம். அதற்கு அடிப்படை காரணம் ஒன்பதாம் வீட்டை சனி பகவான் நேரடியாக பார்ப்பதும் ஒன்பதாம் வீட்டு அதிபதி சூரியனும் சனி பகவான் பதினான்காம் தேதி வரை பார்ப்பதும் அதற்கு காரணம். பதினாலாம் தேதிக்கு பிறகு அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகிவிடும். பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வருவது, அப்படிப்பட்ட பிரச்சனையிலிருந்து முழுமையாக நீங்கள் வெளியே வரலாம். பதினாலாம் தேதிக்கு பிறகு பலருக்கு ஆன்மீக பயணங்களும் புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமும் புனித நதிகளை நீராடக்கூடிய பாக்கியமும் புனித ஸ்தலத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கலாம் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் புதன். அவர் நாளிலே நீசபங்க ராஜயோகத்தோடு இருக்கின்றார். பத்தாம் வீட்டையும் பார்க்கின்றார். பத்திலே கேது இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் தொழிலதிபர்களுக்கு வளர்ச்சியை நோக்கி செல்லும். அதே வேளையில் போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். அவர்கள் தொழிலை நேரடியாக கண்காணிக்க வேண்டும். இல்லையென்றால் தொழில் ஸ்தலங்களுக்கு சங்கடங்களோ சங்கடங்கள் வரலாம் அல்லது ஒரு சில தவறுகள் நடக்கலாம். அதற்கு இந்த அதற்கு நீங்கள் காரணமாக ஆவீர்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பணியில் அரசாங்க பணியிலும் தனியார் பணியிலும் இருப்பவருக்கு கண்ணும் கருத்துமாக வேலையில் இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாமல் நீங்கள் சிக்கல்களில் மாட்டிக்கொள்வீர்கள். பலருக்கு வெளியூர்கள் பயணங்களும் வெளிநாட்டு பயணங்களும் ஏற்படலாம். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போல் இருக்கும். பலருக்கு பதவி உயர்வுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதே கவனத்தில் தேவை. குரு ஆறிலே மறைந்தாலும் அவருடைய பார்வை பத்தாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் பத்தாம் வீட்டு அதிபதியை ஆரம்பத்தில் பத்தாம் வீட்டை பார்ப்பதினால் ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் வருவதற்கும் அதனால் லாபங்கள் பெறுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சுக்கிரன். அவர் ஐந்திலே இருந்து ஆரம்பத்திலே உச்ச சூரியனுடன் பதினோராம் வீட்டை பார்ப்பதினாலும் செவ்வாயும் எட்டாம் பார்வையாக பதினோராம் வீட்டை பார்ப்பதினால் பதினோராம் வீடு வலிமை பெறுகின்றது. எடுக்கின்ற காரியங்களில் முயற்சியும் லாபங்களும் கட்டாயம் பெருகும். மூத்த சகோதர சகோதரர் வகையில் பலவிதமான நன்மைகளும் அனுசரணையும் ஏற்படும். எண்ணிய காரியங்கள் ஈடுபடு எண்ணிய காரியங்கள் வெற்றி அடைவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அவர் ஆறிலே மறைந்தாலும் அவர் ஆட்சி பெற்றுவார் என்ற காரணத்தினால் நன்மைகள் தொடரவே செய்யும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடிய செவ்வாய். அவர் குரு பகவான் வீட்டிலே இருக்கின்றார். தான் வீட்டிலிருந்து ஐந்திலே இருந்தாலும் அவர் ராகு கேது சம்பந்தத்தோடு இருக்கின்றார். பன்னெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்வை பார்க்கிறார் என்பதனால் வரவுக்கேற்ற செலவுகளும் இருக்கும். அதே வேளையில் ஆகக்கூடிய செலவுகள் எல்லாம் சுபவிரய செலவுகளாக இருக்கும். இருந்தாலும் பண விஷயத்தில் நீங்கள் கண்ணும் கருத்துமாகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த காரணத்தை மட்டும் யாருக்கும் வாக்குறுதியும் தரக்கூடாது. எந்த காரணத்துக்கும் வாக்குறுதியும் தரக்கூடாது. பண விஷயத்தில் நீங்கள் கட்டாயம் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். எவ்வளவு பணம் வந்தாலும் அது விரயமாகிவிடும் என்பதில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ஆக தனுசு ராசிக்காரர்களுக்கு மாத முற்பகுதியும் சரி பிற்பகுதியும் சரி பல விதமான நன்மைகளும் யோகங்களும், குறிப்பாக தன விஷயத்திலும் தொழில் விஷயத்திலும் பெரிய லாபங்களும் வெற்றிகளும் முன்னேற்றங்களாக இருக்கலாம். ஒரு சில விஷயங்களில் குறிப்பாக இளைய சகோதர சகோதரர்களுடைய விஷயத்திலும் நண்பர்களுடைய விஷயத்திலும் விட்டு கொடுத்து சென்றால், கணவன் மனைவி விஷயத்திலும் அனுசரித்து சென்றால் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி மாதமாகும், வளர்ச்சி மாதங்களாக அமையும். குடும்ப நன்மைக்காக குடும்பத்தில் இருப்பவர்களிடம் கணவன் மனைவியும் நிச்சயமாக நீங்கள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து நிச்சயமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். தனுசு ராசி நண்பர்களுக்கு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியும் ஸ்ரீரடி சாய்பாபாவும் போன்ற மகானுடைய ஜீவசமாதிக்கு சென்று வருவது ஆறிலே மறைந்திருக்கக்கூடிய குரு பகவானால் ஏற்படக்கூடிய தங்கு தடைகளை முற்றிலும் விலகும். முடிந்தவர்கள் சென்று வரலாம். முடியாதவர்கள் அவருடைய திருப்புருவ படத்தை வீட்டிலே வைத்து வணங்கலாம். நவகிரக ஒட்டுமொத்தமான தோஷத்தையும் களையக்கூடிய தெய்வ பரிகாரம் திருநெல்வேலி மாவட்டத்தில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள நவ திருப்பதி நவ கைலாயம் சென்று வருவது கைமேல் பலன்களை தரும். முடியாதவர்களும் வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் அந்த திருவுருவ படத்தை வைத்து வீட்டிலே வணங்கினால் சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். பன்னெண்டு ராசிக்காரர்களும் இந்த மாதம் மே மாதம் குலதெய்வத்தினுடைய வழிபாடு மிக மிக அவசியம். முடிந்தவர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு குடும்பத்துடனும் அல்லது எப்படி வாய்ப்பு இருக்கிறதோ அப்படி சென்று வாருங்கள். நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ஏற்படக்கூடிய நவகிரக தோஷத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முற்றிலுமாக விலக்கி குலதெய்வத்தினுடைய அருள் பூரணமாக உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு அடிப்படை காரணம் சூரியன் பதினைந்து நாள் வரையும் பிறகும் அவர் பலமாகவும் உச்சமாக இருப்பதே அதற்கு அடி அடிப்படை காரணம். குலதெய்வத்தினுடைய அருளும் உங்களுடைய முன்னோர்கள் பிதர்களுடைய ஆசீர்வாதமும் தேவை. அதனால் மன மனதால் நீங்கள் பிதிர் பூஜையும் குலதெய்வத்தினுடைய கோயிலுக்கு சென்று வருவதும் எல்லா விதமான நன்மைகளும் வருவதற்கு அற்புதமான வாய்ப்பாகும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.